இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, மார்ச் மாதம் 5ஆம் நாள் இன்று புனித பைரன் என்பவரை நினைவு கூறுகின்றோம். இவர் கிபி 480ஆம் ஆண்டில் அயர்லாந்தில் ஒரு கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்தார். தமது இளம் வயதில் தனது உயர்கல்வியை ரோமையில் சென்று கற்றார். மேலும் அவரது கல்வி அவரது எதிர்கால மறைபரப்பு பணிக்கு பெரும் உதவியாக இருக்கும் விதத்தில் அமைந்தது. புனித பைரன் தனது கல்வியை முடித்த பிறகு பல வல்ல செயல்களை செய்தார். குறிப்பாக இவர் நோயாளர்கள் பலரை நலமாக்கினார். இதனால் இவர் மீது பொறாமை கொண்ட மன்னன் தனது வீரர்களிடம் இவரது கழுத்தில் எந்திரக்கல்லை கட்டி கடலில் ஆழ்த்தச் சொன்னார். அவர்களும் அவ்வாறே செய்தார்கள். ஆனால் இவர் கடவுளின் ஆசிரோடு கடலில் மூழ்காமல் கோன்வாலுக்கு அருகில் இருந்த கடற்கரையில் ஒதுங்கினார். அங்கு வடக்கு கடற்கரையில் உள்ள ஒரு சிறிய நகரமான பெரான்போர்ட்டில் ஒரு தேவாலயத்தையும் துறவு மடத்தையும் கட்டி எழுப்பினார். அங்கு அவர் பல ஆண்டுகள் மறைபோதனை செய்தார். கடவுளின் வார்த்தையை மக்களுக்கு அறிவித்து வந்தார். இதனால் பலரும் இயேசு கிறிஸ்துவில் நம்பிக்கை கொண்டு கிறிஸ்தவர்களாக மாறினார்கள். இவ்வாறு கடவுளின் வார்த்தையை மக்களுக்கு அறிவித்து வல்ல செயல்களை செய்து வந்த இவர் கிபி 550ஆம் ஆண்டில் இறையடி சேர்ந்தார். பல எதிர்ப்புகள் இருந்தபோதும் இறைப்பணியை தனது முழு மூச்சாக ஏற்று அதனை சிறப்புடன் செயலாற்றிய இப்புனிதரை கொண்டாடும் நாமும் பல எதிர்ப்புகளை தாண்டி இறை ஊழியத்தை செய்பவர்களாக நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசீர் பெறுவோம்.